திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வருகிற ஜூலை மாதம் 7ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. 12 வருடங்களுக்குப் பிறகு குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளதால் 10 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு திருக்கோவிலின் ராஜகோபுர வாசல் அருகில் 8000 சதுர அடியில் 76 குண்டங்களுடன் பிரம்மாண்டமாக யாகசாலை அமைக்கும் பணிகள் கடந்த 40 நாட்களாக நடந்து வந்தது. இதில் 30க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். தற்போது அந்த பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. இந்த யாகசாலையில் பல்வேறு வர்ணங்களில் வர்ணம் பூசுதல், வண்ண பேப்பர் ஒட்டுதல், சித்திரங்கள் வரையப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் முருகனின் அறுபடை வீடுகள் சித்திரமாக வரையப்பட்டுள்ளது. மேலும் பஞ்சவர்ண வேலைகளில் யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. யாகசாலை முழுவதும் தங்க வர்ணத்தில் மிகவும் தரமான அட்டை ஒட்டப்பட்டுள்ளது. மேலும் யாகசாலையின் நடுவே பிரம்மாண்டமாக 5 அடி உயரத்தில் பஞ்ச ஆசன வேதிகை உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் ஆமை மீது 5 தலைநாகம் அமர்ந்திருப்பது போல், அதற்கு மேல் முனிவர்கள், நந்தி, சிங்கம், அலங்கார பொம்மைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேல் தாமரை பூ அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பின் மேல் ஜூலை 1ஆம் தேதி யாகசாலை பூஜை துவங்கும் நாளில் முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் கலசம் வைக்கப்பட உள்ளது. மேலும் இந்த யாகசாலையில் ஆழி, மயில், நந்தி, யானை உள்பட பல்வேறு அலங்கார உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது.